ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் யாரெல்லாம் இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் நன்னெறியுடன் வாழ, சித்தர்கள் வாக்கின்படி வாழ அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினைந்தாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அருமையான கிரக அமைப்பாக புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இந்த சேர்க்கையானது குருவின் பார்வையை பெறுகிறது. மேலும் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் மிக மிக வலுவாக இருக்குங்க. பத்தாம் இடத்தில் பத்து குடையவன் ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால மிகச்சிறப்பான ஒரு யோகமாக இது அமைப்பெறுது. மேலும் இன்னும் சிறப்பாக புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு இடைஞ்சலாக தடையாக இருந்தவர்கள் தானாக விலகக்கூடிய, எதிரிகள் எல்லாம் உதிரியாகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இதுவரை தொல்லை தந்து கொண்டிருந்தவர்கள் உங்களது தொழிலாக இருந்தாலும் சரி, அலுவலக பணிகளாக இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லை தந்து கொண்டிருக்கிறவர்கள் வந்து நீங்கிவிடக்கூடிய அல்லது காணாமல் போகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதி பெருகும் நாள் உங்களது தொழிலில் அல்லது உங்களது அலுவலகத்தில். இன்றைய தினம் வியாபாரம் நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அது எந்த விதமான துறையாக இருந்தாலும் சரி, சுயதொழில் புரியவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல வளர்ச்சியை உங்களது வியாபாரத்தில் காண முடியும். இன்றைய தினம் தொழில் வளர்ச்சி மிக மிக சீராக இருக்குங்க. தொழிலில் நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் இன்றைக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு எதிரிகள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நல்ல முன்னேற்றங்கள் உங்களது அலுவலக பணிகளை நீங்க கண்டிப்பாக காண முடியும். இன்றைய தினம் உங்களது லட்சியங்கள், சில லட்சியங்களை வந்து இன்னைக்கு நிறைவேறுவதன் மூலமாக உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் வெளிப்புற விளையாட்டு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும்.
தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் செய்வது உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் தரக்கூடியதாக அமையுங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மாற்றும். இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் நல்ல தன லாபங்கள் உண்டு. நிறைய நிறைய பணம் இன்னைக்கு நீங்க சம்பாதிக்க முடியுங்க. ஆனால் செலவுகளை நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கட்டுப்படுத்தி சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் கொள்ள கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. சில செலவுகள் உங்களை சேமிக்க விடாமல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் வரவுக்கு ஏற்ப செலவுகளை நீங்கள் அமைத்துக் கொள்ளாமல் கொஞ்சம் பணத்தை சேமிப்பதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை காத்திருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் பட்சத்தில் நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் ஒன்றாக அமர்ந்து பேசுவது கண்டிப்பாக நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் மாணவர்களுக்கும் மிகச்சிறந்த நாள்ங்க. நல்ல உதவிகள் உங்களது உயர்கல்விக்காக கிடைக்கும். உயர்கல்விக்காக நல்ல சந்தர்ப்பங்களும் இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில் அதிக ஆர்வம் கொண்டு படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். விளையாட்டை குறைத்து கொண்டு கல்வியில் நீங்கள் இன்றைய தினம் ஆர்வம் செலுத்தினால் உங்களது உழைப்புக்கேற்ப நல்ல உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. எனவே கண்டிப்பாக அதில் கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வேலை தேடும் இடத்துல புதிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக அதை கையாண்டு ஹேண்டில் பண்ணி நீங்கள் மிகச்சிறப்பாக உங்கள் பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. எனவே உங்களுக்கான நேரம் எப்போ உங்களுக்கு கிடைக்குதோ அப்போ நீங்கள் உங்கள் ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்த முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது உங்களுக்கு பிடித்த விளையாட்டை உங்களது ஓய்வு நேரத்தில் நீங்கள் விளையாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது உடற்பயிற்சி நிலையத்திற்கு சென்று உங்களுக்கு உடலை வந்து இன்னும் சிறப்பாக உறுதிப்படுத்திக் கொள்ள நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஆலோசிக்காமல் நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எதிர்விளைவுகள் ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும் என்பதால் உங்களுக்கு என்ன பிளான் இன்னைக்கு இருந்தாலும் சரி, உங்களது இல்வாழ்க்கை சம்பந்தமாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் வரதுல கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களது தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாள் பழகின ஒரு நண்பர் ஒருவர் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் உண்டு. அப்படி ரொம்ப நாள் பழகின ஒரு நண்பர் மூலமாக உங்களது காரியங்கள் ரொம்ப நாளாக யோசிச்சு வச்சிருந்த சில காரியங்கள் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக நிம்மதி பெறும், தேவையான உதவிகள் கிடைக்கும் ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டே தான் இருக்கிறீர்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பட்டன் அழுத்தி பெல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னா எங்களுக்கு இன்னும் நல்லா என்கரேஜாக பூஸ்டப் அமையுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களது அன்புக்குரியவருடன் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். நீங்கள் எந்த விதமான வாக்குவாதங்களும் உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது அன்புக்குரியவரிடம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக உங்களது பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு நீங்கள் நாவடக்கம் கொள்ளாவிட்டால் அதிக கெடுதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த தினம் காதல் விவகாரங்களில் நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருப்பதுதான் நல்லது நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சந்தனம் மற்றும் வெள்ளை நிறம் இரண்டுமே இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாங்க. இரண்டுமே இன்னைக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்கள் உறவினர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா உங்களது உறவினர்கள் மூலமாக நல்ல உறவுகள் மேம்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகளும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகுங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் சிந்தனை முழுவதும் சில தேர்வுகள் குறித்து இருக்கலாம். போட்டித் தேர்வுகள் ஏதாவது கலந்துக்கக்கூடிய விருப்பங்களும் அதற்கான சிந்தனைகளும் இன்றைய தினம் உங்களது மனதில் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது டிபார்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் உங்களது துறையில் வந்து நிபுணர்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெறுவது உங்களது மனதில் தன்னம்பிக்கை அதிகரித்த நல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருங்க. எனவே உங்களது மனதில் வந்து தன்னம்பிக்கையோடு நீங்கள் வேலை செய்யணும்னா உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் யார் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்களோ அவங்ககிட்ட நீங்கள் ஆலோசனைகளை பெறலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மனதில் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றிகள் குறித்த தன்னம்பிக்கை ஏற்படுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகள் மனதில் வந்து போகும். பல சிந்தனைகள் உங்களுக்கு இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களது காரியங்களில் மற்றும் தகுந்த ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதில் இன்பம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே அமையுங்க. இன்றைய தினம் வியாபாரம் குறித்த முதலீடுகள் குறித்த சிந்தனைகள் மனதில் இருக்கும். முதலீடுகள் நீங்கள் செய்வது இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா முதலீடுகளில் இன்னைக்கு நீங்க அதிகமான ஆர்வம் செலுத்துவீங்க. அந்த முதலீடுகள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு எதிர்காலத்தில். எனவே கண்டிப்பாக முதலீடுகள் செய்யலாம். நன்றி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா என்னுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்ஸை நான் அடையிறதுக்கு அது உறுதுணையாக இருக்குங்க. ஸோ அனைவருமே லைக் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு பதிவிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.